விடுவிக்கும் தெய்வம், விடுதலை நாயகனாம் இயேசுவின் வல்ல நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 18:48. என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர். எனக்கு அன்பானவர்களே, நம்மை சத்துருக்களின் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சித்து விலக்கி விடுவிக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆண்டவர் நம்மோடு இருந்து வெற்றியின் கொடியேற்றுவார். ஆண்டவர் ஜீவனுள்ளவர், நம் ஆண்டவர் கண்மலையானவர். அவரே யுத்தத்தில் வல்லவர். இவரே நமக்காக பழிக்கு பழி வாங்குகிறவர். அன்று சவுலின் கைக்கு விலக்கி மீட்டு, சகல சத்துருக்களின் கைகளுக்கும் விலக்கி மீட்டு வெற்றி கொண்ட அந்த நாளில் பாடின பாடல்தான் சங்கீதம் 18ஆம் அதிகாரம். ஆம், நம் கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர், நமக்காக வழக்காடுகிறவர், நமக்காக பரிந்து பேசுகிறவர், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், எல்லாத்துக்கும் எல்லாமாய் இருக்கிறவர். இந்நாளில் நமக்கு இருக்கிற சத்துருக்களின் எல்லா சூழ்ச்சிகளையும் எல்லா மாய தந்திரங்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் கர்த்தர் பதில் செய்வார். சத்துருக்களை கர்த்தர் முறியடிப்பார். நாம் சொல்ல வேண்டியது, இயேசுவே, சத்துருக்களுக்கு எங்களை விடுவியும், விலக்கி காத்தருளும், சத்ருவின் சூழ்ச்சிகளை முறியடியும், சத்துரு தோற்று போவானாக. ஜெயங்கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், வெற்றி வேந்தனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே எல்லாவற்றுக்கும் நம்மை விலக்கி விடுவித்து காப்பாராக. ஆமென்.